ஹாய் காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to TAHA's Kitchen. இன்றைக்கி தாஹாஸ் கிச்சனில் என்ன செய்ய போகிறோன்னா, பிரண்டை துவையல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறது பார்க்கலாம். பிரண்டை வந்து எங்கள் வீட்லேயே செடியில் இருந்தது. ஸோ அதெல்லாம் நான் கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டேன். தேவையான பொருள் பார்த்துக்கலாம். கடலைப்பருப்பு, உளுந்தப்பருப்பு, இஞ்சி, தேவையான மிளகாய், கருவேப்பிலை. இப்போ வந்து எண்ணெய் போட்டு நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இதுலேயே எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கிறேன். கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, மிளகாய், அதுக்கப்புறமா வந்து கருவேப்பில்லை, இஞ்சி, கொஞ்சோண்டு புளி கூட எடுத்திருக்கேன். ஸோ இது இப்போ வந்து இதெல்லாமே போட்டு நல்லா ப்ரௌன் கலர் ஆகணும். இது ஆன உடனே பிரண்டை கூட இதுலேயே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி நல்லா வறுக்கணும். இது ப்ரௌன் கலர் ஆன உடனே இப்போ ஆற வச்சு நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து தாளிச்சிக்கலாம். எண்ணெய், கடுகு, ஜீரகம், கருவேப்பில்லை, காஞ்ச மிளகா நான் இதில் போட்டு ஒரே ஒரு காஞ்ச மிளகா போட்டு இதில் இருந்த ஆயில்லையே போதும். அதுலேயே நான் லைட்டாக வறுத்துக்கிறேன். இதுக்கு வந்து நிறைய ஆயில் வேண்டாம். ஸோ அதனால் இந்த மாதிரி நான் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு என்ன வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. ரெடி ஆகிடுச்சு. தாஹாஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.